அணுகும் முறை. நற்செய்தியை உலகெங்கும் சென்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணேறி செல்வதற்கு முன்பாக நமக்கு சொல்லிவிட்டு சென்ற ஒரு கட்டளை. அப்படி பார்க்கும் பொழுது அந்த கட்டளையை நிறைவேற்றும் கடமையை நாம் கொண்டிருக்கின்றோம். அந்த கடமையை கொண்டிருந்தாலும் கூட நற்செய்தியை அறிவிப்பதற்கென்று ஒரு அணுகுமுறை இருக்கின்றது. அந்த அணுகுமுறையை பற்றித்தான் இன்றைய முதல் வாசகம் பேசுகின்றது. அதில் பாருங்கள், திருத்தொண்டரான பிலிப்பு நமக்கு காணப்படுகின்றார். அவர் எப்பேற்பட்ட விதத்தில் ஒருவரை அணுகி நற்செய்தியை அறிவித்து திருமுழுக்கு பெற வைக்கிறார் என்பதை பாருங்களேன். 5 படிநிலைகளை அவர் மேற்கொள்கின்றார். முதலாவது படிநிலை என்ன தெரியுமா? மிக மிக முக்கியமானது, ஆவியானவரின் வெளிப்பாடு. ஆவியானவர் வெளிப்படுத்தினாலன்றி இன்னாரிடம் போய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், இந்த இடத்திற்கு நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று நமக்கு தெரியவே தெரியாது. ஆவியானவர் நமக்குள்ளாகவே வெளிப்படுத்துவார், அல்லது வேறு ஒருவரிடமிருந்து வெளிப்படுத்தினால் மட்டுமே அந்த வெளிப்பாட்டை உண்மை என அறிந்து கொண்டு நாம் நற்செய்தி அறிவிக்க புறப்பட வேண்டும். முதல் படி. இரண்டாவது படி சந்திப்பு. ஒருவருக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று கேட்டால் அவரை போய் சந்திக்க வேண்டும். சந்தித்து பார்த்து பேசி பழகி இவர் நற்செய்தியை ஏற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர் தானா என்று அறிந்து கொண்டுதான் நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். மூன்றாவது இறை வார்த்தை அறிவிப்பு. அவர் தகுதி உடையவர், அவர் ஏற்றுக்கொள்வார் என்று தெரிந்தால்தான் நாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று கேட்டால் இயேசுவின் வார்த்தையை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பன்றிகள் முன்பாக முத்தை எறிய வேண்டாம். ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையில் இல்லை என்று கேட்டால் அந்த இடத்தை விட்டு விலகிவிட வேண்டும். மூன்றாவது அதைத்தான் இயேசு சொல்கின்ற கடவுள் சொல்கின்றார், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையில் இருந்தால் நற்செய்தி அறிவி. நான்காவது படிநிலை அறிவுரை வழங்குதல். அதாவது நீங்கள் நற்செய்தி ஏற்றுக்கொண்டீர்களே, நீங்கள் ஏன் திருமுழுக்கு பெறக்கூடாது என்று அவர்கள் சம்மதத்தை கேட்க வேண்டும். சம்மதம் தெரிவித்தால் நல்லது, திருமுழுக்கு கொடுக்கலாம். இல்லை என்றால் விட்டுவிடுவது நல்லது, அவர்கள் தொடர்ந்து விசுவாசிகளாகவே இருக்கட்டும். ஐந்தாவது படிநிலை, அவர் ஏற்றுக்கொண்டால் அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து அவரை விசுவாசிகள் கூட்டத்தில் சேர்த்துக் கொள்வது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் முழு மனித சுதந்திரம். இப்படித்தான் ஒருவரை அணுக வேண்டும் நற்செய்தி அறிவிப்பதற்கு என்பதை புனித பிலிப் இன்று நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே முழு மன சுதந்திரத்தோடு நற்செய்தி அறிவிப்போம். ஏற்றுக்கொள்பவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து திருச்சபையின் கூட்டத்திலும் சேர்த்துக் கொள்வோம்.